நீங்க நல்லவங்க, முதல்ல நல்லவங்க கை தூக்கிட்டீங்க. இதெல்லாம் எங்க ஏரியா பக்கம்.
சரிதான்.
அந்த வீடு ஒத்துமையா இருக்கும். அப்பா சொல்ல மயன் கேட்பான், அப்பாவை எதிர்த்து பார்க்க மாட்டான். அவ்வளவு அத்துமையா இருக்கும். இந்த புண்ணியவதி வந்தான்னு வையி, அப்பாவை பார்க்கவே மாட்டான்.
ம் ம்
இந்த நாய்க்கு பிறந்ததை பார்த்து என்ன தெரியுது, அப்படியே போட்டு போயிடலாம்.
அவ்வளவுதான்.
ஏழை ஏழை அண்ணா எங்க போறது? ஆமா, அப்பதான் பார்க்க. தென்னைய பத்தா இளநீர், புள்ளைய பத்தா கண்ணீர். தென்னைய பத்தா இளநீர், புள்ளைய பத்தா கண்ணீர். பெத்தவ மனசே பித்தம்மா, புள்ள மனசே கல்லம்மா. பானையிலே சோறு இருந்தா பூனைகளும் சொந்தமடா. பெட்டியிலே பணமில்லே, பெத்த புள்ளே சொந்தமில்லே.
யாரை நம்பி நான் பிறந்தேன்?
வாழ்க்கை அவ்வளவுதான், வாழ்க்கை அவ்வளவுதான்.
போங்கடா போங்க.
பெரிய பெரிய ஐயா மாற பிள்ளை உங்க சந்தோஷத்துக்கு பத்திங்க, நல்லா வளர்த்துக்காங்க, படிக்க வைங்க, அழகா கல்யாணம் எல்லாம் பண்ணி வைங்க, ஏதாவது தேவையா இருந்தால் கொடுத்துருங்க.
நேரம்
ஆனா பிள்ளைங்க நம்மளை காப்பாற்றணும் மட்டும் கடுகளவு நினைக்காதீங்க.
நினைக்காத.
ஆமா, உங்களுக்கு சேஃபா ஏதாவது வச்சுக்காங்க.
ம்
ஏய், கல்யாணம் ஆக போற பையன் மாதிரிலாம் பார்த்துக்க, நாங்களாவது தப்பிக்கிட்டோம்.
ஆமையா.
நீ உங்க லைஃப் எல்லாம் எப்படின்னு தெரியலடா.
ம்
ஏன்னா நீங்க அப்படி இல்லை அலைய. ஆமா, காதல்னா ஒன்னா கடைசியில் கல்யாணம் பண்ண மரம் துண்டு தான். நாம் என்னவோ பெண்ணாலே ஆணழிவு
பெருகுமடா வையகத்தில்
பித்தக்கோழி சிறகுதட்டி
ரூபமுதான் கண்டே கண்டா.
பாரிகளுக்கு 30. நான் சொல்லல, நான் மறுபடியும் இந்த பூமிக்கு.